தக்காளி ரேட் எப்படிங்க? பதினஞ்சு கிலோ டிப்பர் சொல்லுங்கள்.
காஞ்சிபுரம் டிப்பர்
இன்னைக்கு மார்க்கெட்டில் தக்காளி ரேட்டை கேட்டோன்னே மக்கள் சாக்காராங்க. ஆமாங்க, விலை ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. வாங்க இன்னைக்கு மார்க்கெட்டில் தக்காளி நிலவரம் வரத்து எப்படிங்கிறது வியாபாரியிடமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வந்து முந்நூறுரூவா.
முந்நூறுரூவா. மீடியம்ங்களா?
பெருவெட்டு.
பெருவெட்டு. அதுவே பொடி தக்காளி
பொடி தக்காளி இரநூறுவா.
இரநூறுவா. தக்காளி
அதாவது இன்னைக்கு மார்க்கெட்டில் தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் பொடி தக்காளி இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் போகுது. அதுவே மீடியம் தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பர் நல்ல தெளிவு முந்நூறுவாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரைக்கும் அதிகபட்சம் போயிருக்கு. அப்படிங்கும்போது உள்ள தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்கிறாங்க. தக்காளி விலை அதிகமாகுமா குறையுமா இல்லை அதே நிலவரம் தொடருமா, அதே போல் வரத்து எப்படி அப்படிங்கிறது வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ரேட்டு அதிகமாக இருக்குங்களா குறைஞ்சிருக்குங்களா?
தக்காளி இப்போதைக்கு நார்மல் நார்மல் ரேட்டு.
நார்மல். குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
குறையிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, நார்மலாக போயிடும்.
சரி சரிங்க. இதனால் வரத்து இப்போ இனிமேல்?
வரத்து நார்மலாக வந்துட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரிங்க.
திருப்பூர் தக்காளி வந்துட்டு தான் இருக்குது. வெளியூர் தக்காளி வருது, ஃப்ரெஷ்ஷாக வருது.
வெளியூர் தக்காளி
வெளியூர் வந்து ஐம்பது ரூபா ஜாஸ்தி, இது ஐம்பது ரூபா கம்மி.
கம்மி. சரி சரிங்க. சரி, வேறு
வெளியூர்னா எந்த த- எந்த ஊர்லேருந்து வருதுங்க?
ஆ கோலார் கோலார், மைசூர்.
கோலார். ஆ, அந்த ஊர்லேருந்து வந்து கிளம்புது. சரி சரி. பச்சை பட்டாணி என்ன ரேட்டுங்க?
பச்சை பட்டாணி கிலோ ஐம்பது ரூபா தான்.
பாவக்காய் என்ன ரேட்டுங்க?
பாவக்காய் கிலோ அறுபது.
பாவக்காய் கிலோ. கத்திரிக்காய் என்ன ரேட்டுங்க?
வாங்க எல்லா காய்கறி நிலவரமும் ரொம்பவுமே குயிக்காக பார்த்துடலாம்.
கத்திரிக்காய் இருபது ரூபா.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கத்தரிக்காய் வரத்துன்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ரொம்பவுமே அதிகமாகிடுச்சு. அதே நேரம் விலையும் குறைஞ்சிருக்கு. வரி கத்திரிக்காய் கிலோ இருபது ரூபாயும், அதுவே பவானி கத்திரிக்காய் கிலோ ஐம்பது ரூபாயும் மார்க்கெட்டில் போயிருக்கு. கேரட்டு விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. தள்ளு கேரட்டு கிலோ முப்பது ரூபாயும், ராசி கேரட்டு கிலோ ஐம்பது ரூபாயும், நார்மல் கேரட்டு கிலோ அறுபது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆயிருக்கு. மாங்காய் வரத்துன்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு மார்க்கெட்டில் குண்டு மாங்காய் மட்டும்தான் அதிகமாக வந்துருக்கு. கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அடுத்து பெரிய வெங்காயம் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா கூடவும் இல்லை குறையவும் இல்லை, அதே நிலவரம் தான் போய்கிட்டு இருக்கு. கிலோ இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட் நிலவரமாக இருக்குது. சின்ன வெங்காயம் வரத்துங்கிறது ரொம்பவுமே மார்க்கெட்டில் குறைஞ்சிருக்கு. அதனால் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. கிலோ முப்பது ரூபாய்க்கு இருந்த சின்ன வெங்காயம் இன்றைக்கி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. உருளைக்கிழங்கு நிலவரம்னு பார்த்தீங்கன்னா குஜராத் உருளைக்கிழங்கு முப்பது ரூபாயும், ஊட்டி உருளைக்கிழங்கு கிலோ ஐம்பது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. முட்டைக்கோசு பெரிய மாற்றம்னா இல்லை, விலையும் வரத்து அதே மாதிரி தான் இருக்குது. கிலோ இருபது ரூபாயிலேருந்து அதிகபட்சம் இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு. அதுவே கலர் கோசு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா போயிட்டு இருக்கு. மேரக்காய் கிலோ இருபது ரூபாயிலேருந்து இருபத்தஞ்சு ரூபாயும், பீட்ரூட் சாதா பீட்ரூட் முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபாயும், ஊட்டி பீட்ரூட் கிலோ ஐம்பது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. அதே போல் காலிஃப்ளவர் பூ இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா உங்களுக்கு சைஸை பொறுத்து விற்பனை ஆகிட்டு இருக்கு. அடுத்து கருணக்கிழங்கு சேனக்கிழங்கு ரெண்டுமே கிலோ நாற்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆகிட்டு இருக்கு. பச்சை மிளகா வரத்து அதிகரிச்சனால விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. எழுபது ரூபா வித்துக்கு இருந்த பச்சை மிளகா இன்னைக்கு நிலவரம் முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ரொம்பவுமே குறைஞ்சிருக்கு. முள்ளங்கி வரத்து எப்போதும் போல இருக்கு, கிலோ முப்பது ரூபா தான் போய்கிட்டு இருக்கு. அவரைக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ அறுபது ரூபா போய்கிட்டு இருக்கு. அடுத்து பீன்ஸ் நிலவரம் பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம் இல்லை, கிலோ அறுபது ரூபா தான் வித்துக்கிட்டு இருக்காங்க.
மார்க்கெட்டில் நீட்ட மாங்காய், அதாவது கல்லாம மாங்காங்கிறது பார்க்குறது ரொம்பவுமே அரிசாக இருக்குது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கனாலே தெரியும், ஒன்று ரெண்டு கல்லாம மாங்காய் மட்டும்தான் இருக்குது. இது கிலோ நூற்றி முப்பது ரூபாலேருந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை இருக்குது. வரத்துங்கிறது சுத்தமாகவே இல்லை. சிறுகிழங்கு நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்பவுமே வித்தியாசமாக இருக்குது. இஞ்சி நிலவரம் பார்த்தீங்கன்னா புது இஞ்சி கிலோ அறுபது ரூபாயும், பழைய இஞ்சி காஞ்ச இஞ்சி கிலோ எழுபது ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆயிடுச்சு. அடுத்து மொச்சக்காய் நிலவரம் பார்த்தீங்கன்னா கிலோ ஐம்பது ரூபாய்க்கு மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. கொத்தமல்லி கருவேப்பிலை விலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மார்க்கெட்டோட நிலவரம் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
காய் கணக்கு தான்.
அது முருங்கைக்காய் வர இப்போ கம்மியாக தான் இருக்குது.
முருங்கைக்காய் வரத்து கம்மியாக இருக்குங்களா?
விலை இரநூறுவா ரேட்டு.
இரநூறுவா வரத்து.
ஒரு காய் வந்து பாஞ்சு ரூபா, இருபது ரூபா.
வ வரத்து இனிமேல் அதிகமாகுங்களா கம்மியாக?
வரத்து மழை இப்போ தான் முடிஞ்சு, பனி முடிஞ்சோன்னா வரத்து அதிகமாகும்.
சரிங்க. கேரட், பீன்ஸ் என்ன ரேட்டுங்க?
பீன்ஸ் கிலோ அறுபது,
உருளைக்கிழங்கு?
உருளைக்கிழங்கு நாற்பது. ஊட்டி
உருளைக்கிழங்குல எத்தனை வகையான உருளைக்கிழங்கு இருக்கு?
உருளைக்கிழங்குல மூணு வகை இருக்குது.
மூணு வகை.
ஊட்டி வந்து ஐம்பது ரூபா, கோலார் நாற்பது ரூபா, குஜராத்து முப்பது ரூபா.
முப்பது ரூபா.
சரிங்க. வியாபாரம்னா எப்படிங்க அம்மா இருக்குது?
பொங்கல் கழித்து வியாபாரம் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. எல்லாம் மக்கள்லாம் இப்போ தான் வந்து சேர்ந்துருக்காங்க.
ஸ்லோவாக இருக்குது.
பத்து நாளைக்கு லீவு போட்டு
ஆ அது காய்கறி வரத்து
வரத்து ஓரளவுக்கு வந்துருச்சு, இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு.
வந்துருச்சு.
இந்த மக்கள் வந்தால் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாகும், அவ்வளோதான்.
ஆ ரேட் அதிகமாகும்.
மக்கள் வர வந்து வர வர அப்படியே கொஞ்சம் அதிகமாகும்.
சரி சரிங்க. கடை எத்தனை?
பழல் ரோடு ஏ டு பி ஹோட்டலுக்கு பக்கத்தில் அருகில்.
சரிங்க.
கொத்தமல்லி கட்டு ஆறு ரூபாயிலேருந்து பத்து ரூபாயும், அதுவே புதினா கட்டு ஆறு ரூபாயும் மார்க்கெட்டில் விற்பனை ஆயிடுச்சு. கருவேப்பிலை நிலவரம் பார்த்தீங்கன்னா விலை அதிகமானது குறையவே இல்லை. கிலோ தொண்ணூறுரூவா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. எல்லா கீரையும் ஆவரேஜாக எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் மார்க்கெட்டில் விற்பனை ஆயிடுச்சு. இதுபோல் டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனல் Subscribe பண்ணுங்க.